ஹாய் எம்எஸ், அனைவருக்கும் வணக்கம். அதாவது 2001லேருந்து இப்போ 2021, இந்த 21 வயசு, 21 வருஷம், இந்த வயசுக்கு மேலே, அதாவது 20 வயசுலேருந்து, 20 வயசு கூட வேண்டாம், 25 வயசுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 35 வயசு எடுத்துக்குவோம். இந்த ஏஜ் காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை. அதாவது அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டுன்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா அது அவங்களோட கடமை. அவங்க கடமைக்காக படிக்க வச்சு 10th முடித்து +1 +2 முடித்து காலேஜ் யூஜிஓ பிஜி இல்லை ஏதோ ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து, அதாவது இந்த டிகிரி முடிக்கிறதுக்கு முன்னாடி +2 முடித்ததுக்கப்புறம் அந்த ஸ்டேஜில் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த ஸ்டூடெண்ட்டு நம்ம +2 முடிச்சிட்டோம், அடுத்து காலேஜ் போயிட்டு காலேஜில் என்ன கோர்ஸ் எடுக்கிறாங்களோ, எக்ஸாம்பிள் வந்து பிகாம் சிஏ இல்லை ஒரு பிசிஏ இல்லை ஒரு சிவில் இன்ஜினியர் இல்லை ஒரு பிஇ, என்ன கோர்ஸ் எடுக்கிறாங்களோ அதை மைண்டில் ஏற்றிட்டு வெளியே போனோம்னா நமக்கு ஒரு வேலை கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக செட்டில் ஆயிடலாம். இந்த மாதிரி ஒரு லைன், அந்த மாதிரி ஒரு லைன் நினச்சிருந்தீங்கன்னா, நினச்சவங்க இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது தப்புன்னு நினைப்பீங்க. அப்படி யாராவது நினச்சிருந்தா சத்தியமாக சொல்கிறேன், அது நடந்திருக்கான வாய்ப்பு 100% இல்லை. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒன்று, இந்த ஸ்டேஜில் வேலை தொலாவிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா படித்த படிப்புக்கு சம்மந்தமில்லாத ஒரு வேலையில் இருப்பாங்க. படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு வேலையில் இருந்தீங்கன்னா சந்தோஷம், ஏன்னா உங்கள் பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் ஒரு support பண்ணிகிட்ருக்கீங்கிறது மீனிங். படித்த படிப்புக்கு தான் வேலை வேணும்னு தேடிட்டு இருக்கிறது கூட ஒரு விதத்தில் நியாயம். சரி, வேலை தொலாவுறாங்க, கண்டிப்பாக கிடச்சிரும், அவனோட நம்பிக்கையை கெடுக்கக்கூடாது, அவன் ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னா. பட் இந்த ரெண்டுமே செய்யாமல் சும்மா யாராவது இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல துரோகம் பண்ணக்கூடிய 2% யாருன்னு தெரியுமா? உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு, ஐ மீன் நம்ம வேலை தேடிட்டு இருக்கிற குழந்தைங்களோட பேரண்ட்ஸுக்கு அந்த கால பேரண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வெளி உலகம் கண்டிப்பாக தெரியாது. இப்போ நீங்கள் வேலை செஞ்சுட்ருக்கீங்க இல்லையா, உங்கள் குழந்தைங்க வரல நீங்கள் எப்படி வேலை பார்க்கணும்னு கண்டுபிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுத்துருவீங்க. ஆனால் உங்கள் பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்கள நீங்கள் ஏமாற்றிட்டுருக்கீங்க. நீங்கள் பிகாம் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் எம்பிபிஎஸ் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வேலை கிடைக்கலின்னு மட்டும் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா சத்தியமாக இன்னும் மேலும் வேலை கிடைக்காது. இப்போ இருக்கிற கொரோனா சுச்சுவேஷன், ஓமிக்ரான் சுச்சுவேஷன், அடுத்து ஒரு வைரஸ் வரும், அதுக்கடுத்து ஒரு வைரஸ் வரும், இன்னொரு வைரஸ் வரும், கடைசி வரைக்கும் நம்ம வேலைக்கும் போக மாட்டோம், எந்த வேலையும் செய்ய மாட்டோம். அப்படி ஆயிரும் உங்களோட லைஃபு. இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மா சோறு போடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை நோக்கி போயிட்டுருக்கிற அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக சங்கடமாக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையில நான் சொல்லிகிட்ருக்கேன். யாரெல்லாம் இப்போ வேலை தேடிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் அப்பாவோ அம்மாவோ கஷ்டப்படாமல் இருக்கணும். கஷ்டங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்பாவுக்கு ஏஜ் ஆகிருக்கலாம், இல்லை தம்பி படிச்சுட்டு இருக்கலாம், அக்காவுக்கு கல்யாணம் ஏஜாக இருக்கலாம். இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிற ஃபேமிலியாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் காலேஜ் முடிச்சிருந்தா என்ன வேலை கிடைச்சாலும் போங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் படித்த படிப்புக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஜென்மத்தில் நடக்காது. ஒருவேளை நீங்கள் எக்கனாமிக்காக பெரிய ஆளாக இருந்து ஒரு பெரிய அரசியல்வாதியோட support இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் மிடில் கிளாஸ் பையன், மிடில் கிளாஸ் பொண்ணாக இருந்தால் கிடைக்கிற வேலைக்கு தயவு செய்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் அந்த வேலையில் பெரிய ஆளாகுன்னு சொல்லலை, அந்த வேலையில் இருந்துகிட்டே வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். இங்கே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு நடுநிலையான மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு டெய்லியும் சாப்பிட கண்டிப்பாக பணம் அவசியம். இந்த சாப்பிட பணம் அவசியங்கிறத விட அவங்க இன்னும் ஏதாவது உங்களை கமிட்மெண்ட்டில் உங்களை படிக்க வைக்கிறதுக்காக கடன் பட்டுருந்தால் அதை விட பெரிய கொடுமை. வேலை அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட அடமானமாக 8 மணி நேரம் இருந்தால் நீங்கள் ஒரு employee. உங்ககிட்ட ஒருத்தர் 8 மணி நேரம் அடமானமாக நீங்கள் வச்சுருந்தா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பீப்புள். நீங்கள் என்ன வேணாலும் இருந்துக்குங்க. ஆனால் இப்போ உங்கள் குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் கவனிங்க. வேலைக்கு போயிட்டுருக்கவங்களா இருந்தால் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிங்க. வேலைக்கே போகாதவங்க தயவு செய்து உங்கள் ஃபேமிலியோடைய சுச்சுவேஷனை முதல்ல நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அப்பாவுக்கு என்ன பிரச்சனை, அப்பா என்ன பண்ணுறாரு, அவரோட உடல் நிலைமை எப்படி இருக்குது, அவரோட வேலை என்ன கண்டிஷன், அவர் எத்தனை நாள் கஷ்டப்பட்டாரோ அதை எல்லாம் அனலைஸ் பண்ணுங்கள். அம்மா எங்கேயாவது வேலைக்கு போயிட்டுருக்காங்களா, இல்லை அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அம்மாவோட வீட்டில் என்ன பிரச்சனை, அம்மாவுக்கு எப்படி இருக்குது, அதை அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீடு வந்து ரெண்ட் ஹவுஸா, ஓன் ஹவுஸா, மந்த்லி என்ன எக்ஸ்பென்ஸ் ஆகுது, இதெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா 20 வயசு அப்படிங்கிறது அடுத்து ஃபேமிலியை தாங்கக்கூடிய ஒரு வயசு. ஆனால் நீங்கள் வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற பர்சன் 25 to 35 இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் குடும்பத் தலைவராக இருக்கணும். அந்த அளவுக்கு அப்பா அம்மாவை பார்க்கணும். இதுக்கிடையில் தங்கச்சியோ அக்காவோ இருந்து கல்யாணமாக இருக்காங்கன்னா அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இதை விட பெரிய பாரம். அதனால் வேலைக்கும் சொந்த தொழிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இப்போ உங்கள் குடும்பத்துக்கு தேவை வேலை. சொந்தமாக தொழில் தொடங்கணும், உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, அப்பாவோட தொழிலை பார்த்துக்கணும், பண்ணுங்கள். ஆனால் அப்பா ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சி பண்ணணும். அதில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு அவமானம் வந்தாலும் தொழிலை மட்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா தொழிலில் வந்து அவமானம் வந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி ஒரு எம்ப்ளாயாக நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா எடுத்த உடனே உங்களுக்கு மாதம் 50,000 60,000 கொடுத்து எம்டி வந்து உங்களை உட்கார வச்சு டேபிளில் உட்கார வச்சு work பண்ணணும்னுலாம் சொல்ல மாட்டார். நான் ஒரு ரிப்யூட்டட் கம்பெனியை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த கம்பெனியில் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாலும் செய்யுங்க.
எதற்காக அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்காக. நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சு ஆரம்பித்து அங்கே ஏற்படக்கூடிய அனுபவங்கள், அங்கே ஏற்படக்கூடிய இன்னல்கள், அங்கே ஏற்படக்கூடிய தீர்வுகள் எல்லாமே உங்களுக்கு லெசன். அந்த லெசனை எடுத்துக்கிட்டு 10 வருஷமாக 15 வருஷமாக நீங்கள் அந்த family யை உங்களோட சம்பளத்தில் ரன் பண்ண வச்சு அந்த லெசனையும் லேர்ன் பண்ணிட்டு வெளியில் வந்து நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் என்ன வேணாலும் ஆரம்பிங்க. ஏன் அப்படி நான் கண்மூடித்தனமாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறேன்னா, உங்களை செதுக்கி வடிவமைச்சு ஒரு கம்பெனி உங்களை வெளியே அனுப்புது. இப்போது ஒரு புதுசாக ரெஃபரன்ஸ் பண்ண ஒரு பையன் படித்த உடனே ஒரு சொந்த தொழில் பண்ணுறேன், எங்கள் அப்பாட்ட நான் எப்படியாவது கடன் வாங்கி தர சொல்கிறேன், பேங்க் லோன் வாங்கி தர சொல்கிறேன்னு 10 லட்சம் இல்லைங்க, 10 கோடி வாங்கி கொடுத்தாலும் உங்களால் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸை ஸ்டெபிளைஸ் பண்ணி கொண்டு வர முடியாது. ஒரு ஸ்டேஜில் அது நிற்கும். காரணம் பணம் இல்லைங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனுபவம் குறைவாக இருக்கும், உங்களுடைய பொறுமை, உங்களுடைய சகிப்புத்தன்மை, உங்களுடைய money மேனேஜ்மெண்ட், உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு பிளைன் பேப்பர் அதில் வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் family க்கு நீங்கள் தான் பேக் போன். உங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2019லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம லாக்டவுன், money பிரச்சனை, கொரோனா, வேக்சின், இந்த கமிட்மெண்ட்லேயே தான் போயிட்டுருக்கு. இனி இன்னும் என்னென்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஆனால் நம்ம மைண்டில் இன்றைக்கி செட் பண்ணிக்கிங்க, உங்கள் அப்பா அம்மா எத்தனை நாளைக்கு கஷ்டப்படுவாங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கிற பசங்க பொண்ணுங்களாக இருந்தால் பரவாயில்லைங்க, நீங்கள் கண்டிப்பாக மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துடுவீங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் வேலைக்கு போனாலும் இன்னும் கவனமாக செயல்படுங்க. சும்மா நம்மளும் வேலைக்கு போகிறோம், நமக்கு மாதமான சம்பளம் வருதுங்கிறது இல்லை. இன்னும் டைம் இருந்ததுன்னா ஏதாவது அவங்களுக்கு பண்ணி உங்கள் family க்கான support டை நீங்கள் தான் உருவாக்கணும். எதுவுமே கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்ல வேண்டாங்க. கிடைச்சதை டெவலப் பண்ணி அப்டேட் பண்ணி அதில் பெஸ்ட்டாக வர்றதுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குன்னு தேடுங்க. ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நீங்கள் எத்தனை பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, இல்லை பரம ஏழையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் தேடினா மட்டும்தான் கிடைக்கும். ஓகே, அதை விட முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறத விட அதை அனலைஸ் பண்ணி ஒரு தடவை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், அது அப்படியே பழக்கமாகும். அந்த பழக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறவங்களாக இருந்தால், அவங்க employee ஆக இருந்தால் தயவு செய்து உங்களுடைய டெடிக்கேஷனை அந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் காட்டுங்க. கண்டிப்பாக அதுக்கான ரெகக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கும். கடைசி வரைக்கும் employee ஆகவே இருக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நீங்கள் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்கணும்னு நினைங்க. அப்போ தான் நீங்கள் டெவலப் ஆனதுக்கான ஒரு விஷயம் நடந்ததாக தோணும். கடைசி வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்லேயே போக வேண்டாம். நீங்கள் கவர்மெண்ட் employee ஆக இருந்தால் சந்தோஷம், ரிட்டையர்மெண்ட் ஆனால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு ப்ரைவேட் employee ஆக இருந்தால் நீங்கள் ரிட்டையர் ஆகிறக்குள்ளே உங்களோட உடம்பும் உங்களுடைய மனசும் ரிட்டையர் ஆயிடும்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னு தெரில, இன்னும் நிறையா நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் இப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். வேலை தேடிட்டு இருக்கிறவங்க தயவுசெய்து என்ன வேலை கிடைச்சாலும் போங்க. உங்களோட பிடிவாதத்தை விட்டுட்டு அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டான வேலையை செஞ்சு அவங்களுக்கும் நீங்கள் ஒரு உறுதுணையாக இருந்து உங்களையும் நீங்கள் மேலே கொண்டு வாங்க. ஏன்னா அவங்க படிச்சிருக்காங்களா படிக்கலையா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. உங்களை படிக்க வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் கூட இருந்து பார்த்துக்குங்க. எதுக்காக நான் இப்போ இந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, நிறையா பசங்க டிகிரி முடிச்சுட்டு எனக்கு நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், நௌக்கரியில் போட்டிருக்கேன், மான்ஸ்டரில் போட்டிருக்கேன், ஓகே, இதெல்லாம் போட்டால் எப்போ வேலைக்கு போகிறது? வேலைங்கிறது ஆன்லைனில் போட்டால் உட்காந்துட்டாலாம் வராது, தேடணும், எங்கெல்லாம் வேலை கிடைக்குன்னு பார்க்கணும். அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. கடைசி 10 வருஷம் வரைக்கும் வேலையை தேடிட்டு இருக்குங்கிறது நோக்கம் இல்லை. நான் இன்றைக்கி இல்லை நாளைக்கு போயிடுவேன், வேலைக்கு நாளைக்கு போயிடுவேன், நாளைக்குங்கிற ஒரு விஷயமே கிடையாதுங்க. தேடுற விஷயம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்ச வேலைக்கு போயிட்டு அதிலிருந்து டெவலப் பண்ணி அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஃபேமிலியும் ரன் ஆகும், நீங்களும் மனம் சோர்வடையாமல் இருப்பீங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது தவறாக உங்களோட மனசுக்கு சங்கடப்படுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பட்டு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உண்மை. கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. Thank you.